கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 61வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் தாவீது பாடின சங்கீதம். தாவீது இந்த சங்கீதத்தின் தொடக்கத்துல அவர் கண்ணீரோடையும் நெருக்கத்தோடையும் பாடியிருந்தாலும் இந்த சங்கீதத்தின் முடிவில் அவர் மிகுந்த சந்தோஷத்தோடு கூட ஆண்டவரை துதிக்கிறார். இந்த சங்கீதத்தில் மொத்தம் 8 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 4வது வசனத்தை வாசிக்கிறேன். நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் தங்குவேன், உமது செட்டைகளின் மறைவிலே வந்து அடைவேன். தாவீது சொல்லுகிறார், ஆண்டவரை பார்த்து உமது செட்டைகளின் மறைவிலே நான் வந்து அடைவேன் சொல்லி சொல்லுகிறத நம்ம பார்க்கிறோம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, கோழி குஞ்சுகள் தன்னுடைய தாயின் செட்டைகளுக்கு கீழே அது அழகாய் வந்து மறைந்து கொள்ளுகிறது. ஏனென்றால் சின்ன குஞ்சுகளுக்கு தெரியும், தன் தாயின் செட்டைகள் கீழ் இருந்தாதான் நமக்கு ஒரு பாதுகாப்பும் ஒரு ஆறுதலும் ஒரு அரவணைப்பும் உண்டாகும் என்றும் அதை தான் அனுபவிக்க முடியும் என்றும் அதற்கு தெரியும். அதனால தான் ஏதோ ஒரு ஆபத்து தனக்கு வரும் பொழுது அது வேகமாய் ஓடி வந்து தன் தாய் பறவையின் செட்டைகள் கீழ் அது மறைந்து கொள்ளுகிறது. அதே தான் தாவீது சொல்லுகிறார். அந்த வண்ணமாய் அவர் ஆண்டவரை நோக்கி அவர் வர்ணித்து சொல்லுகிறார், உமது செட்டைகளின் கீழ் நான் அடைக்கலமாய் வருவேன், உமது கூடாரத்தில் நான் அடைக்கலமாய் தங்குவேன், உமது செட்டைகளின் நிழலில் நான் மறைந்து கொள்ளுவேன் சொல்லி அவர் சொல்லுகிறார். ஆண்டவர் அவரை அது நிமித்தமாக பாதுகாக்கிறார், அரவணைத்து கொள்ளுகிறார், தேற்றுகிறார். எனக்கு அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக நேரம் நமக்கு பாதுகாப்பற்ற ஒரு சூழ்நிலையில நம்ம இருக்கிறோம். நம்ம வீடுகளில் இருந்து வெளியே செல்லும் பொழுது நமக்கு ஒரு நிச்சயமில்லாத ஒரு வாழ்க்கை, எத்தனையோ விபத்துகளை நம்ம பார்க்கிறோம், எத்தனை மரண செய்திகளை நம்ம கேட்கிறோம். ஆனால் ஆண்டவருடைய செட்டைகள் கீழே வருகிறவர்களுக்கு மிகுந்த பாதுகாப்பை ஆண்டவர் கொடுக்கிறார். நம்ம வெளியே போகும்போதும் வரும்பொழுதும் ஆண்டவரை நோக்கி, அப்பா உமது செட்டைகள் கீழ் நான் மறைந்து கொள்ளுகிறேன், நீர் என்னை பாதுகாத்து கொள்ளும் என்று நம்ம ஜெபித்து விட்டு செல்லும் பொழுது ஆண்டவருடைய பாதுகாப்பு நம்ம மேலே இருக்கும். அது மாத்திரமல்ல, ஆண்டவர் அவருடைய நிறைவான ஆசீர்வாதத்தினால நம்மளை நிரப்புகிறவராய் இருக்கிறார். அதே தான் அன்றைக்கு ஆண்டவர் தாவீதுக்கு செய்தார். வேதத்துல கூட ரூத்தும் அதே போல ஆண்டவருடைய செட்டையின் கீழ் அவள் அடைக்கலமாய் வந்ததுனால அவராலே அவள் நிறைவான பலனை பெற்றுக்கொண்டாள். அவள் தன் கணவனை இழந்து ஒரு கைம்பெண்ணாய் கூட அவர் மாமியாலோடு கூட கடந்து வருகிறாள். எருசலேமுக்கு தான் பிறந்து வளர்ந்த சொந்த தேசத்தை விட்டுவிட்டு எல்லாவற்றையும் இழந்து அவள் வருகிறாள். ஆனால் ஆண்டவர் அந்த எருசலேம்ல அவளுக்கு ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை வைத்திருந்தார். ஆண்டவரை நம்பி அவ வந்ததுனால, இஸ்ரவேலின் தேவனை அவர் நம்பி வந்ததுனால ஒரு நிறைவான பலனை அவள் பெற்றுக்கொண்டாள். என் அன்புக்குரிய தேவ பிள்ளைகளை, தாவீதும் அதே போலதான் ஆண்டவரை முழுமையாக நம்பி அவரை பிடித்து கொண்டார். அவருடைய செட்டையின் கீழ் அவர் அடைக்கலமாய் வந்து புகுந்தார். அவருடைய செட்டைகளின் மறைவில் அவர் அடைக்கலமாய் வந்தார். ஆனபடியினால ஆண்டவர் அவரை பாதுகாத்தார், அவரை தேற்றினார். அவருக்கு ஒரு அரணாக, ஒரு பட்டயமாக, ஒரு கேடகமாக ஆண்டவர் அவரை சூழ்ந்து கொண்டார். அது மாத்திரமல்ல, நிறைவான பலனால ஆண்டவர் தாவீதை நிரப்பினதை நம்ம பார்க்கிறோம். எனக்கு அன்புக்குரியவர்களே, இன்றைக்கு உங்க வாழ்க்கையில கூட நீங்க ஒருவேளை ஆண்டவரை விட்டு தூரம் போனது போல இருந்தீங்க அப்படின்னா, இன்றைக்கு நீங்க இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகள் கீழே நீங்கள் அடைக்கலமாய் வரும் பொழுது நிச்சயமாய் ஆண்டவர் அவர் நிறைவான பலனால உங்களை நிரப்புவார், பாதுகாத்து கொள்ளுவார், உங்களை வழி நடத்துவார், உங்களை ஆறுதல் படுத்துவார், உங்களுக்கு ஒரு கேடகமாய் இருப்பார். ஆண்டவருடைய செட்டைகள் கீழ் வருவீங்களா? கண்களை மூடி செபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம் ராஜா. இந்த நேரத்திலும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. அப்பா, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய அப்பா செட்டைகள் கீழ் அடைக்கலமாய் வந்தவர்களுக்கு நிறைவான பலன் என்று வேதம் சொல்லுகிறதுப்பா. ரூத் அதேதான் செய்தாள் தகப்பனே, தாவீதும் அதேதான் செய்தார் ராஜா. நிறைவான பலனை பெற்றுக்கொண்டாங்கப்பா. ஒரு தெய்வீக பாதுகாப்பும் ஒரு ஆறுதலையும் தாவீது பெற்றுக்கொண்டார்ப்பா. இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளுக்கும் நீர் அப்படியே ஏசப்பா நீங்க செய்யும்படிக்காய் நான் ஜெபிக்கிறேன்ப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம்ப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். எனக்கு அன்புக்குரிய தேவ பிள்ளைகளே, ஆண்டவருடைய செட்டையின் கீழ் வந்து விடுங்க. அவருடைய மறைவினில அவரே தஞ்சம், அவரே அடைக்கலம் என்று நீங்கள் வந்து நிற்கும் பொழுது நிச்சயமாய் தேவ பாதுகாப்பு உங்களையும் உங்கள் குடும்பங்களையும் உங்க பிள்ளைகளையும் சூழ்ந்து கொள்ளும். ஆண்டவர் இந்த வசனத்தின்படியே உங்களை ஆசீர்வதித்து வழி நடத்துவார். God bless you.